என்றோ நாளையோ அல்லது தேர்தல் முடிந்த பிறகோ நடக்கும். தேர்தல் முடிவதற்கு முன்னாலே நடந்தால் மிக்க மகிழ்ச்சி அடைவோம். அதற்காக பல்வேறு காலகட்டங்களிலே நாம் போராடி இருக்கிறோம், போராட்டம் பண்ணியிருக்கிறோம். அந்த ஆமாம், போராட்ட தேதியை நாம் விரைவில் அறிவிப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் நான் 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 வெற்றி கூட்டணி அமைப்பேன். வெற்றி கூட்டணி அமைப்போம், நான் அமைப்பேன். அதனாலே நாம் எங்கு செல்கிறோமோ, எப்பக்கம் செல்கிறோமோ அப்பக்கம் வெற்றி கூட்டணி.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.